Hello friends, welcome to Movie Voice Tamil. நடிகர் விஜய் நடிப்பில் ஹெச் வினோத் இயக்கத்தில் உருவாகியுள்ள ஜனநாயகன் படம் வர ஜனவரி 9ஆம் தேதி பொங்கல் ரிலீஸா வெளியாக இருக்கு. ஆனா படம் வெளியாக இன்னும் சில நாட்களே இருக்கிற நிலையில படத்துக்கு இன்னும் தணிக்கை சான்றிதழ், அதாவது சென்சார் சர்டிபிகேட் கிடைக்காதது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது பத்தின முழு விவரத்தை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். சுமார் 500 கோடி பட்ஜெட்ல தயாராகி இருக்கிற இந்த திரைப்படம் தணிக்கைக்காக கடந்த டிசம்பர் 18ஆம் தேதியே விண்ணப்பிக்கப்பட்டது. படத்தை பார்த்த தணிக்கை வாரியம் சில காட்சிகள் மற்றும் வசனங்களை நீக்கச் சொல்லி UA சான்றிதழ் தர சம்மதிச்சிருந்தது. படக்குழுவும் அதையெல்லாம் செஞ்சு முடிச்ச நிலையில திடீர்னு அந்த படத்துக்கு எதிரா ஏதோ ஒரு புகார் வந்திருக்கிறதால படத்தை மறு ஆய்வு குழுவுக்கு அனுப்பி வச்சிருக்கோம்னு தணிக்கை வாரியம் மெயில் அனுப்பியிருக்காங்க. படம் இன்னும் திரைக்கு வராதப்ப யார் புகார் கொடுத்திருப்பாங்க? இது சான்றிதழ் தரவிடாம இழுத்தடிக்கிற வேலைன்னு சொல்லி தயாரிப்பு நிறுவனமான KVN Chennai ஐகோர்ட்ல அவசர வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. 5000 தியேட்டர்கள்ல ரிலீஸ் ஆக வேண்டிய ஒரு பெரிய படத்தை இப்படி தள்ளி போடுறது ஏத்துக்க முடியாதுன்னு அவங்க தரப்புல வாதிட்டு இருக்காங்க. தணிக்கை வாரியம் தரப்புல ஆஜரான வக்கீல், படம் எவ்வளவு பட்ஜெட்ல எடுத்திருந்தாலும் தணிக்கை வாரியம் சட்டப்படிதான் நடக்கும். மத உணர்வை புண்படுத்தும் காட்சிகள் இருக்கிறதா புகார் வந்ததால தான் மறு ஆய்வு குழுவுக்கு அனுப்பினோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கை விசாரிச்ச நீதிபதி தணிக்கை வாரியம் அந்த புகாரை யாரு கொடுத்தாங்க, என்ன மாதிரியான புகார் அப்படின்ற எல்லா ஆவணங்களையும் தாக்கல் செய்யணும்னு உத்தரவிட்டு விசாரணையை இன்னைக்கு, அதாவது புதன்கிழமை பிற்பகல் 2:15 மணிக்கு ஒத்தி வச்சிருக்காரு. ஐகோர்ட் இன்னைக்கு என்ன மாதிரியான தீர்ப்பு வழங்கப் போகுது? தளபதி ரசிகர்களோட எதிர்பார்ப்பு நிறைவேறி ஜனநாயகன் தடையின்றி ரிலீஸ் ஆகுமான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த படத்தோட ரிலீஸ் பத்தின உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சினிமா அப்டேட்ஸுக்கு நம்ம Movie Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.